ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் தாரும். என் விழிகளுக்கு ஒளியூட்டும், விழிகளுக்கு ஒளியூட்டும். அப்பொழுது நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்து விட மாட்டேன். என் எதிரி நான் அவனை வீழ்த்தினேன் என்று சொல்ல மாட்டான். நான் வீழ்ச்சியுற்றேன் என்று பகைவர் மகிழ மாட்டான். ஆண்டவரே, உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆண்டவரே, உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு சமுதாயமானது அமைதியுடனும் கட்டுக்கோப்புடனும் இருக்க வேண்டுமென்றால் சட்டத்திட்டங்களும் சம்பிரதாயங்களும் தேவைப்படுகின்றன. சில நேரத்தில் பலர் தங்கள் சுயநலத்தை பயன்படுத்தி சட்டத்திட்டங்களை சம்பிரதாயங்களையும் திரித்து தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்வதனால் சட்டம் அதனுடைய உண்மையான நோக்கத்தை இழந்து விடுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூட இதைத்தான் காண்கிறோம். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் பின்பற்றி வந்தாலும் அதனுடைய உண்மையான அர்த்தத்தை தங்கள் தேவைக்கேற்ப மாற்றிக்கொண்டனர். இதைத்தான் இயேசு கண்டிக்கிறார். உணவருந்துமுன் சீடர்களில் சிலர் கைவள் கழுவவில்லை என்பதை சாட்டாக வைத்து இயேசுவில் குறை கூறுகிறார்கள். இயேசு என்ன இதற்கு பதில் சொல்லுவார்கள் என்று அவர்கள் வேடிக்கையோடு இருக்கிறார்கள். இங்கு சடங்கு தேவை என்று பரிசேயர்கள் வாதாடியது உடல்நலம், நாகரீகம், வழக்கம் போன்ற காரணங்களால் அன்று. மாறாக இது முக்கியமான சடங்கு, இதை மீறினால் குற்றம், தீட்டு என பரிசேயர் கருதியதுதான் தவறு ஆகும். பல நேரங்களில் நம்மில் பலர் கழுத்திலே சிவமாலையும் கையிலே விவிலியத்தையும் வைத்துக்கொண்டு புத்தியும் அறிவும் எதையெதையோ முனைக கடவுளின் கட்டளையான இறையன்பையும் பிறரன்பையும் தூக்கி எறிந்துவிட்டு வெளிவேடம் பூண்டு வாழ்கிறோம். மனதிலே வஞ்சகத்தையும் பொறாமையையும் வைத்துக்கொண்டு சக சகோதரனிடம் பழகுவது பரிசயத்தனமாகும். வெளியே மட்டும் நல்ல கிறிஸ்தவனைப் போல் நடித்து கொண்டு உள்ளே பல வேற்றுமைகளை பாராட்டி பொறாமையோடும் குடும்பச் சண்டைகளோடும் பல துன்பங்களை மற்றவர்களுக்கு விளைவித்து கொண்டு வாடுவது வாழ்வது வெளிவேடத்தனமாகும்.
இதை ஆழமாக புரிந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவின் உண்மையான கட்டளைகள் என்ன என்பதை சிந்தித்தவர்களாக வாழ்வை நோக்கி புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரளிக்கும் விடுதலையால் என் இதயம் களி கூறும். ஆண்டவரை நான் போற்றி பாடுவேன், போற்றி பாடிடுவேன். ஆண்டவரை நான் போற்றி பாடுவேன், போற்றி பாடிடுவேன். ஏனெனில் அவர் எனக்கு நன்மைகள் பல செய்தார். ஆண்டவரே, உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆண்டவரே, உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன்.